ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் யூடியூப்பில் வீடியோ அப்லோட் பண்ணுன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வீடியோ போடும்போது இந்த மாதிரி பேக்ரவுண்ட் சவுண்ட் வந்து ரொம்ப டிஸ்டபஸ்டாக இருக்கா அதாவது நம்ம பேசுகிறது கிளியராக கேட்க மாட்டேங்குது அது ரிமூவ் பண்ணிவிட்டு எப்படி நம்ம வாய்ஸ் மட்டும் தெளிவாக கிளியராக போடுறது அதாவது பார்த்திங்கன்னா பேக்வன் பேக்லன் டவுன் தான் வந்து ரொம்ப நம்ம பேசுறது கேட்க மாட்டேங்குது சவுண்ட்ஸ் மட்டும்தான் கேட்குது அதாவது பார்த்தீங்கன்னா வீட்டில் போட்டிங்கன்னா பார்த்தீங்கன்னா ஃபேன் போகிறதாட்டு வீச்சு வெளியே பார்த்தீங்கன்னா பைக்கு கார் போகிறதாகட்டு அதோட ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம வாய்ஸ் மட்டும் எப்படி கிளியராக போடுறதுன்னு நான் தரேன் சரிங்களா காய்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து வீடியோ சொல்லியிருப்பேன் நம்ம ஒரு வீடியோ போடுற மாதிரி பேக்கல் சவுண்டு வந்து எப்படி ரிமூவ் பண்ணுறது நம்ம வாய்ஸ் மட்டும் கிளியராக தெளிவாக கேட்க மாட்டேங்குது ஸோ அதாவது பார்த்திங்கன்னா நம்ம வாய்ஸ் நம்ம கண்டனம் சொல்லும்போது வந்து கிளீராக கேட்க மாட்டேங்குது பேக்கர் ஸ்டவுண்ட் ரொம்ப டிஸ்பஸாக இருக்குது அது வந்து எப்படி ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம வாய்ஸ் மட்டும் கொடுக்குறத மட்டும் பார்க்க போகிறோம் ஸோ அதுக்கு பஸ் ஸோ அதுக்கு பார்த்திங்கன்னா எந்த ஒரு அப்ளிகேஷனும் தேவையில்லை நான் தொழுத்த ட்ரிக்கு மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள் அதுக்கு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கனிமஸ் ஆப்பை வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க இந்த கடிம சாப்பு பார்த்திங்கன்னா ப்ளேஸ் வர கூட அது வேலை இருக்குது சரிங்களா அது வந்து பார்த்தீங்கன்னா நான் எப்படி வந்து அந்த பேக்கல் செவன் வந்து கிளியராக போகிறதுன்னு நான் உங்களுக்கு தரேன் ஓகே ஃபஸ்ட்டு பார்த்திங்க கடிம சாப்பு ஓப்பன் பண்ணிவிட்டு கிரேட் நான் கொடுத்துருங்க அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பதினாறு டு ஒன்பது அது வந்து கிளிக் பண்ணிக்கோங்க இந்த மாதிரி தான் தேவையில்லாமல் ஆட்ரு வந்துகிட்டே இருக்கும் அது ரிமூவ் பண்ணிவிட்டு ரிமூவ் பண்ணிட்டு என்ன பண்ணுறீங்கன்னு பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே ஃபோட்டோ வச்சு வீடியோ வந்து கிளிக் பண்ணிக்கிறேன் ஸோ பார்த்தீங்கன்னா இது தான் நான் வந்து ஃபோட்டோ வீடியோ இப்போ நான் என்ன பண்ண போகிற பார்த்தீங்கன்னா அதாவது பார்த்தீங்கன்னா ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் யூடியூப்பில் வீடியோ அப்லோட் பண்ணுன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பிடிஎஃப் போடும்போது இந்த மாதிரி பேச்சல் சேர்ந்து வந்து ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருக்கா அதாவது நம்ம பேசுகிறது கீழே தான் கேட்க மாட்டேங்குது அது ரிமூவ் பண்ணிவிட்டு எப்படி நம்ம வாய்ஸ் மட்டும் டெய்லி தான் கீழே தான் போடுறது ஓகே பார்த்துட்டிங்கன்னா ஸோ இது தான் நம்ம எப்படி வந்து கிளியராக போட போகிறோம் வாய்ஸ் மட்டும் பேக் ஹோல்ஸ் ரிமூவ் பண்ணிவிட்டு எப்படி கிளியராக போட போகிறது நான் சொல்லி தரப்பேன் ஸோ அதுக்கு ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா அப்படியே கீழே சொல்லி பண்ணிட்டே வாங்க அதுவரைக்கும் பார்த்திங்கன்னா ஆல்சோ ரிமோ அது கிளிக் பண்ணுங்க ஸோ அது கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா நம் நம்ம பேச பேக்ரௌண்ட் தௌண்ட் ரிமோவ் பண்ணிவிட்டு நம்ம வாய்ஸ் மட்டும் தெளிவாக கிளியராக கொடுக்கும் ஸோ அது கொஞ்சம் டைம் ஆகும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க ஓகே கம்ப்ளீட் ஆகிடுச்சு அப்படியே பேக் வந்துடலாம் இப்போ கேட்டு பார்க்கலாமா யூடியூப்ல வீடியோ அப்சர் பண்ணி பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வீடியோ போடும் போது இந்த மாதிரி பேசல்ஸ் வந்து ரொம்ப டிஸ்டர்பன்ஸ் இருக்கா அதாவது நம்ம பேசுறது கிளியரா கேட்க மாட்டேன் ஓ செம்மையே வந்திருக்கல ஸோ இப்போ தான் நான் வந்து கண்டெய்னர் போடும் வந்து ரிமூவ் பண்ணியிருக்கேன் நீங்கள் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஸோ நீங்களே யூடியூப்பில் வீடியோ போடும் போது இந்த மாதிரி பேக்கில் ரொம்ப டிஸ்பென்ஸ் என்ன டிஸ்பென்ஸ் இருந்தது நான் சொல்லிட்டு அந்த ட்ரிக்கு மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் அது எப்படி இருக்குது நம்ம கமெண்ட் சொல்லுங்கள் ஓகேவா அப்படியே பார்த்தீங்கன்னா நம்ம டவுன்லோடும் பண்ணிக்கலாம் இருக்கப்பா சேவ் வீடியோ கொடுத்துட்டு சேவ் பண்ணிக்கோங்க இதை ஏற்க சொன்னே பார்த்தீங்கன்னா ஆடு அது வந்து அந்த ஆடு வந்து ஸ்கிப் பண்ணிவிடுங்க இப்போ பார்த்தீங்கன்னா அதே டவுன்லோட் ஆகுது பார்த்தீங்கன்னா நான் வந்து டவுன்லோடு பண்ணிட்டேன் வீடியோவை